நவம்பர் 11 பத்ரிஜி அவர்களின் பிறந்த தினம். 2012ஆம் ஆண்டு முதல் பத்ரிஜி அவர்களின் பிறந்த தினத்தை தியான தினமாக கொண்டாடி வருகிறோம். நமது அகத்தியர் மகா பிரமிட் சேத்திரத்தில் பத்ரிஜி அவர்களின் பிறந்தநாள் கொண்டாட்டங்களை தியான தினத்தை சிறப்பாக கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. காலை 5 மணி முதல் மாலை 7 மணி வரை கோலாகலமான திருவிழாவாக கொண்டாட இருக்கிறோம். எல்லோரையும் இயற்கையுடன் இணைந்து பிரமிட் சக்தியையும் மெர்கபா ஆற்றல்களையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் ப்ராசஸிங், அன்கான்ஷியஸ் மைண்டு. ஏதாவது ஒரு வேலை நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், நிறைய வருஷம் அது பண்ணிட்டு இருக்கிறப்ப சப்போஸ் ஒரு 5:30 மணிக்கு எந்திரிப்பாங்க நிறைய பேர். 5, 5:30 மணிக்கு அலாரமே இருக்காதுல்ல, அலாரமே வச்சுக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா கூட அலாரமே தேவையில்லை, நாங்களாம் அலாரம் வச்சு தான் எந்திரிப்போம். ஏன்னா ஒரு நாள் 5, ஒரு நாள் 6, ஒரு நாள் 7, ஒரு நாள் 3, எங்களுக்கு டைமும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஸ்கெடியூலாக இருக்கும். எஸ்பெஷலி லேடிஸ்க்கு அலாரமே தேவையில்லை, டக்குன்னு அந்த டைமில் எந்திரிச்சிருவாங்க. ஏன்னா உள்ள அலாரம் வச்சிருப்பாங்க. அது அன்கான்ஷியஸ், ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் சில விஷயம். சில வாட்டி ஏதாவது நடக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை அங்கே போயிடும், சடனாக வந்து தாட் கொடுத்துருவோம். ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து இவ்வளோ பண்ணுது, அப்போ நம்ம மைண்டோட கெப்பாசிட்டி பாருங்க எவ்வளோ இருக்கு, எவ்வளோ பண்ண முடிஞ்சது. இதை ரெப்ளிகேட் பண்றதுக்கு தான் அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல. ஆனால் நமக்குள்ள இருக்கிற இன்டெலிஜென்ஸ் நம்ம யூஸ் பண்ண மாட்டேன்றோம், புரியுதா? அதனால எது தேவையில்லையோ அதெல்லாம் விட்டுட்டு தேவையானது எதோ அதை மட்டும் பார்த்து அதோட எனர்ஜி எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைச்சா ஒரு நாள்ல என்ன வேணாலும் பண்ணலாம், ஒருத்தர் எது வேணாலும் சாதிக்கலாம். அது உங்க கையில தான் இருக்கு. பிலீஃப் சிஸ்டம்ஸ், நம்பிக்கைகள். இதுல வந்து 3 விதமான நம்பிக்கைகள் இருக்கு. ஒன்று வந்து செல்ஃப் ஃபுல்ஃபில்லிங் ப்ராபஸி, அதாவது ஒரு விஷயத்த வந்து நான் கரெக்டுன்னு தெரிஞ்சிருக்கேன், வெளியே பார்த்துக்கிட்டே இருப்பேன், என் நம்பிக்கைக்கு ஏற்ற நம்பிக்கை வந்தால் மட்டும் அதை ஆட் பண்ணிப்பேன். பாத்தியா நான் சொன்னேன் அது கரெக்டு. வேற ஏதாவது வந்தால் பார்க்க மாட்டோம். நான் இதுதான் கரெக்டுன்னு நினைப்பேன், அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்க எல்லாத்தையும் தேடிட்டு இருப்பேன். ஏதாவது கிடைச்சா அதை ஆட் பண்ணிட்டு 10 பேருக்கு சொல்லுவேன், பாத்தியா நான் சொன்னேன் அது நடந்தது. வேற நாளும் அதை பற்றி பேச மாட்டாங்க. ஸோ இது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி, ஓகே, எனக்கு இல்லாத விஷயத்த நான் இக்னோர் பண்ணுவேன். அதை பற்றிலாம் பேசாத, அதெல்லாம் கரெக்டு கிடையாது, அது தப்பு தப்பு, தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் கரெக்ட், அது கிடையாது கிடையாது, பார்க்கவே மாட்டாங்க, கண்ணை முடிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆள் என்ன சொல்லுவான், எதுவும் பேச மாட்டான், சேர்த்துக்கிட்டே இருப்பான். அவனோட பிலீஃப் சிஸ்டம், அவனுக்கு எது நம்பிக்கை இருக்கோ அது மேலே ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பான். ரெண்டாவது ஆளும் அப்படிதான் இருப்பான், ஆனால் அதை பற்றி பேசாத, அதை பார்க்கக்கூடாது, அது தப்பு தப்பு தப்புன்னு சொல்லுவான். மூணாவது ஆள் என்ன பண்ணுவான், காக்னிட்டிவ், இதையும் அதையும் போட்டு குழப்பிப்பான். நான் அப்படி நினச்சேன் இப்படி இருக்கே, நான் இப்படி தான்ப்பா நினச்சேன் அப்படி இருக்கேன், குழம்பிக்கிட்டே இருப்பான். ஸோ இதில் நீங்கள் எந்த கேட்டகரின்னு பார்த்துங்க.
எது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்னு நினைக்கிறீங்க? மூணுமே இல்லை, மூணு அனுபவமா பாருங்க. எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தான், போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஓகே, இங்கே பிலீஃப் சிஸ்டம்னா அப்புறம் நீங்கள் மாட்டிக்கிறீங்க. இது கரெக்டு இது ராங்குன்னு வருதா? கரெக்டு ராங்கு இல்லைங்க. ரொம்ப பெரிய ஷாக் இல்லை. நான் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். கரெக்டு ராங்கெல்லாம் இல்லைங்க, தேவையா இல்லையா அது மட்டும்தான் இருக்கு. கரெக்டு ராங்குன்றது ஜட்ஜ்மெண்ட் வருது. சரி, ஒரு விஷயம் உங்களுக்கு கரெக்டுன்னு தோன்றது மற்றவங்களுக்கு ராங்குன்னு தோணுதா? அப்போ சயின்ஸ் எங்க இருக்கு சொல்லுங்க சார். ஒருத்தர் வந்து சிகரெட் பிடிக்க கூடாதுன்றாரு, இன்னொருத்தர் வந்து களவும் கற்ற முறைன்றாரு, ஒருத்தர் அப்பப்ப ஜாலியாக அடின்றாரு. என்ன பண்றது? எது கரெக்டு? மொபைலே தொடக்கூடாது, டெக்னாலஜி பேடுன்றாங்க. டெக்னாலஜி யூஸ் பண்ணி நாங்கள் எவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எது கரெக்ட் எது ராங்? தேவையா இல்லையா, அவ்வளோதான். தேவைக்கு அதிகமாக போனால் அமுதமும் நஞ்சு தான், அது தெரியும் நமக்கு. ஸோ எது வந்து கரெக்டாக ராங்குன்றதெல்லாம் இல்லை இங்க, தேவையா இல்லையா. அதான் இந்த கரெக்டாக ராங்குன்னு பக்கத்தில் வச்சுட்டு கர்மா ஃப்ரேம் ஒர்க்கில் வந்துருங்க. கர்மா ஃப்ரேம் ஒர்க்கில் வந்தால் கிளியராக இருக்கேன் லைஃப். எது கொடுத்தோமோ அது வரும். புகையை பிடிச்சி விட்டா பொல்யூட் பண்ணுறோமா, அதான் நம்ம ரிட்டர்ன் வரப்போகுது. ஒருத்தர் கேட்டார், சார் அப்போ தண்ணி அடிக்கலாமா Meditation பண்ணி, அது ஏதோ கர்மா வருமான்னு. உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் பிரச்சனை இல்லைன்னா உனக்கு கர்மா வராது. நீ குடிச்சேன்னா சனியனை சனியன் திட்டிட்டு இருந்தாங்கன்னா அவங்க மனசு உடஞ்சு போகிறதுக்கு நீங்கள் ரீசன், அவங்களும் ரீசன், அந்த டிஸ்டர்பன்ஸ் வரும். ஒருத்தர் சொல்றாரு, ஃபுல் மூன் சார் Meditation எல்லாம் பண்ணேன், லைட்டாக ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் கொஞ்சம் அடித்தேன். எப்படிப்பட்ட கொஷின்ஸ்லாம் வருங்க, நான் என்ன பண்றது? ஆயிரக்கணக்கான மெசேஜஸ், கொஷின்ஸ், ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் அந்த கர்மா ஃப்ரேம் ஒர்க்ல இருந்து தான் நான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க எதை பண்றீங்களோ அதான் உங்களுக்கு வருது. ஸோ என்னோட ஆன்சர்ஸ் ஈஸியாக இருக்கும். எல்லா ப்ராப்ளமுக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் இருக்கு, தியானம். அவ்வளோ. குருஜி ரொம்ப சிம்பிள் பண்ணிட்டு போயிட்டார் எங்களுக்கு. எல்லா ப்ராப்ளமும் ஒருத்தர் 1 hour problem சொல்றாரு, ஒருத்தர் 1 minute சொல்றாரு, ரெண்டுத்துக்கும் ஒரே ஆன்சர் தான். 1 minute problem இருக்கிறவங்க 1 minute meditation, 1 hour problem சொல்றவங்க 1 hour meditation. சும்மா அந்த வால்யூம் மட்டும்தான். நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னா நிறைய தியானம் பண்ணுங்க. ஃபுல்லாகவே பிரச்சனைனா ஹோல் டே உட்காருங்க. கொஞ்சோண்டு பிரச்சனை கொஞ்ச நேரம் உட்காருங்க. Positive thinking, negative thinking. Okay, thinking வந்து எல்லாருக்கும் வருது. ஆனால் நெகட்டிவ் திங்கிங் வந்த உடனே அதை இக்னோர் பண்ணிடுங்க, அதுக்கு எனர்ஜி கொடுக்காதீங்க. நிறைய பேர் சொன்னாங்க, எனக்கு இப்படிலாம் வருது சார், வந்துகிட்டே இருக்கு, நெகட்டிவாக வருது, நெகட்டிவாக வருது. அதை பற்றி பேசாதீங்க. நெகட்டிவாக வருது, நெகட்டிவாக வருதுன்னு அதை பற்றியே பேசிட்டு இருந்தீங்கன்னா எங்கே எனர்ஜி போகுது? நெகட்டிவ் போகுது. அதனால நெகட்டிவ் வந்தால் விட்டுருங்க, அது எந்த கிடையாது.
ஏர்போர்ட்ல வந்து உட்காடுறீங்க, ஒரு செக்யூரிட்டி வந்து சொல்றான், இந்த சூட் கேஸ் வந்து எங்கேயோ ஒன்று கிடக்கும், ஒன்று யாருதுன்னு தெரியாது. இது யாருதுன்னு எந்தன்னு சொல்லுவீங்களா? எனக்கு தெரியாது, என்னோடது என்கிட்ட இருக்கு, அது எந்த கிடையாது அப்படின்னு. நெகட்டிவ் தாட் வந்தால் அது எந்த கிடையாது, விட்டுருங்க, எனர்ஜி கொடுக்காதீங்க. அதே மாதிரி பாசிட்டிவ் திங்கிங் வந்துச்சுன்னா எனர்ஜி கொடுங்க. ஓகே, சாய்ஸ் உங்கள் தான். நீங்க எந்த மரத்துக்கு தண்ணி ஊத்துறீங்களோ அதை வளரப்போகுது. விஷ மரத்துக்கு ஊத்தினீங்கன்னா அது விஷம் தான் வளரப்போகுது. அது அப்புறம் உங்களை தான் பாதிக்க போகுது. அதே மாதிரி மைண்ட்ஃபுல்னஸ், இது வந்து அவேர்னஸாக இருக்கணும். நம்ம சுற்றி என்ன நடக்குது, தாட் எப்படி வருது. ஒருத்தரை பார்க்குறப்ப நல்லா கவனிங்க. நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு சிம்பிள் டிப்பு கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. அந்த கமல் படத்துல ஒரு நீங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒருத்தரை பார்த்த உடனே உங்க பாடியில இருந்து ஒரு ரியாக்ஷன் வரும். ஃபர்ஸ்ட் கவனிச்சிருக்கீங்களா? எமோஷன்ஸ் வரும். புதுசா ஒருத்தர்கிட்ட நீங்க உட்கார்றீங்க, மீட்டிங்ல உட்கார்றீங்க, எதுவா இருந்தாலும் உங்க பாடி வந்து ரியாக்ட் ஆச்சுன்னு வைங்களேன், அங்க என்ன நடக்கும்? இவரோட ஆறா ஒன்று இருக்கும், எனர்ஜி ஃபீல்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உடலை சுத்தி இருக்கும், என்னோடது இருக்கும். அது ரெண்டும் கிட்ட வர்றப்ப ஒன்று அட்ராக்ட் ஆகும், இல்லை ரிப்பல் ஆகும். அது நீங்க கரெக்டாக கவனிச்சிங்கன்னா அவங்க கேரக்டரை பத்தி நமக்கு தெரிஞ்சிடும், சில விஷயங்களை தெரிஞ்சிடும். சில பேருக்கு வந்து அந்த நம்ம பார்த்தாலே புரிஞ்சிடும், அது வேற. நம்ம எமோஷன்ஸ்னு சொல்லுவாங்க, அதை நீங்க நல்லா கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா மற்றவங்களை பத்தி நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால மைண்ட்ஃபுல்லா இருக்கணும். நம்ம சுத்தி எப்பவுமே மைண்ட்ஃபுல்னா ஒன்றும் இல்லைங்க, இப்ப எங்க இருக்கோமோ அங்க இருக்கணும், அவ்வளவுதான். இந்த சப்ஜெக்டை பத்தி தெரியுது, தியானம் தெரியுது, இங்கதான் இருக்கணும். நான் எங்க வீட்டை பத்தியோ ஆஃபீஸ் பத்தியோ யோசிக்க கூடாது. கடந்த காலத்தையோ எதிர்காலத்தை பத்தி யோசிக்க கூடாது, நிகழ்காலத்துல இருக்கணும். இங்க அப்படி இருக்கிறப்ப முழுசா நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியுது, எது வேணாலும் நம்மளால கிரியேட் பண்ண முடியுது. இங்க இருக்கணும் ஃபோக்கஸ். ஒரு செஷன்ல வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க, எங்க பசங்களுக்கு ஃபோக்கஸே இல்லைங்க இல்லைங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த செஷன்ல எப்படி இருந்ததுன்னா, எல்லாரும் இப்படி பார்த்துட்டு இருந்தாங்க, நான் இங்க இருந்தேன். அங்க ஒரு டோர் இருந்தது, ஒருத்தர் உள்ள வராரு, இவங்க எல்லாம் அங்க பாக்குறாங்க. ஒருத்தர் வெளியே போறாரு, எல்லாரும் பாக்குறாங்க. உங்களுக்கே ஃபோக்கஸ் இல்லை, உங்க பசங்களுக்கு வேற ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இவங்களே வேடிக்கை பார்த்துருவாங்க. கிளாஸ் கேட்டுட்டு இருப்பாங்க, யாராவது வந்தா இப்படி பார்த்துட்டு இருப்பாங்க, யாராவது போனா இப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு எங்க இருக்கு ஃபோக்கஸ்? எனக்கு இல்லாததை என் பையனுக்கு எப்படி நான் எதிர்பார்க்க முடியும்? என் பையனை கேட்டா, நீ தியானம் செய்யணும், நீ மியூசிக் வாசி, நான் உட்கார்றேன் அப்படின்னு. சரிடா அப்படின்னு. நான் புக்கு படிச்சா அவனும் புக் எடுத்து படிப்பான்.
எங்க வீட்டுல புக்கு யார் புக்குன்றதே கான்செப்டே இல்லை. படி படின்னா நம்ம வந்து பண்ணி எடுத்துக்காட்டா காமிக்கணும். சும்மா பேசிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நாள் ஏமாறுவாங்க, அதுக்கப்புறம் பார்ப்பாங்க. அதனால அந்த மைண்ட்ஃபுல்லா இருங்க. உங்களை சுத்தி என்ன நடக்குது, ஓகே எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த கதையெல்லாம் அடிக்காம தெரிஞ்சுக்குங்க. உங்களை சுத்தி என்ன நடக்குது, உங்க உள்ள என்ன நடக்குது, மைண்ட்ல என்ன நடக்குது, தூய்மையா இருக்கீங்களா, எமோஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்க தான் கவனிக்கணும். ஒரு ஒரு தாட்டு வந்து ஒரு சீடு, சீட்ஸ் தெரியும்ல, தானியங்கள், விதை. ஒவ்வொரு தாட்டும் வெளியே வந்தது முடிஞ்சு போச்சு, அதை போய் மண்ணில் விழுந்துருது. அது டைம் வரப்ப ஸ்ப்ரவுட் ஆயிடும். அதனால அதான் மேனிஃபெஸ்டேஷன். ஸோ எங்கெங்கேயோ கண்ட கண்ட பக்கம் எங்கெங்கேயோ போகுது தாட்ஸு, எனர்ஜிலாம் கண்ணமுன்னு நம்ம ஸ்பெண்ட் பண்ணிடுறோம். அது இல்லாமல் ஒரு கோல் வச்சுக்கிட்டா எல்லாமே அங்கே போக போகுது. புரியுதா? நீங்க கோல் வச்சுங்க, இல்லைன்னா வேற எவனோ கோல் வச்சிருப்பான், அந்த கோலுக்கு நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அதான் வாழ்க்கையில ரெண்டு தான் இருக்கு, ஒண்ணு உங்க கோலு, இல்லைன்னா வேற ஒரு கோலு, அவ்வளவுதானே. கோல் வச்சாலும் ஓனர் ஆறான், கோல் இல்லாதவெல்லாம் அவங்க கிட்ட ஒர்க்கரா இருக்கான், அவ்வளவுதான். நான் ஒரு செஷனுக்கு போனேன், ஒரு வேற ஐடி ட்ரைனிங்காக ஒரு இடத்துக்கு போனேன். அங்க அவர் வந்து அவருக்கு Meditation கூட தெரியாது அவங்களுக்கு. ஆனா அந்த ட்ரெயினர் வந்து அங்க இருக்கிற 10,000 பேரையும் கண்ணை மூடிட்டு நம்ம இப்படி விசுவலைசேஷன் பண்ணோம்ல, அப்படி பண்ணாரு அவர். அதாவது 10 வருஷத்துல இது நடக்க போகுது, அது நடக்க போகுது. நானும் கண்ணை மூடினா அவருக்கு சுத்தி இப்படி இந்த சைடு 20 அடி, இந்த சைடு 20 அடி, அவரோட எனர்ஜி வந்து அவ்வளோ இருக்கு. அவர் என்ன பண்றாரு, அந்த தாட் மூலியமா எல்லாரோட எனர்ஜியும் அவர் எடுத்துக்கிட்டு அதை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரோட ட்ரீமு இந்த 10,000 பேருக்கு ஒருத்தருக்கும் ட்ரீம் இல்லை, அந்த 10,000 பேரையும் இந்த ட்ரீம்ல இழுத்துடுறாரு. ஸோ அந்த எனர்ஜியோட ஒர்க்கை வந்து அங்கே நான் பார்த்தேன். ஓகே, அதான் மேனிஃபெஸ்டேஷன் அவங்களுக்கு ஈஸி. நிறைய பேர் நம்ம என்ன நினைப்போம், மேனிஃபெஸ்டேஷனா நம்ம எனர்ஜி தான் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. நல்ல புத்திசாலி என்ன பண்ணுவான், அதை எல்லார்கிட்டயும் பேசுவான். நான் ஒன்று பண்ணணும்னு நினைச்சேன்னு வைங்களேன், 10 பேருக்கு சொல்லுவேன் நான் இதை பண்ண போறேன் பண்ண போறேன்ட்டு. அவங்களும் யோசிப்பாங்களா? அப்ப என்ன நடக்குது, அவன் நெகட்டிவா பேசினா முடிஞ்சிச்சு, அங்கேயே கிளி கிளியும் கிழிச்சிருவான். புரியுதா? அப்படி நெகட்டிவா பேசுறவங்க கிட்ட சொல்லவே கூடாது, ஏன்னா அவன் கிழிச்சிருவான், நம்மளோட தாட்டை உடச்சு கொடுத்துருவான், சான்ஸே இல்லை அப்படின்ட்டுருவான். அவங்க கூட வாதனங்கள்லாம் நடந்து நம்ம தாட் வந்து உடஞ்சிரும். அதனால நீங்க செலக்டிவா இருக்கணும். நம்ம பேசுனா அவங்க எனர்ஜி கொடுக்கணும், இல்லைன்னா பேசாதீங்க. அப்போ வந்து அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஃபாஸ்ட் ஆகுதா? அவ்வளோதான். கல்டிவேஷன், அதுக்கு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அவங்க பாருங்க 8 லிங்கத்தை வச்சிருக்காங்க, அவ்வளோதான். எப்போ எந்த கிளாஸ் நீங்கள் நிறைய கிளாஸ் வர போறீங்களா? நிறைய பேருங்க எல்லா கிளாஸ்லயும் ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க, இன்னைக்கு 2வது லிங்கம், 3வது லிங்கம், டே பஞ்சலிங்கம், பூதலிங்கம், ஒன்னொன்னா லிங்கம் தான்.
எல்லா கிளாஸும்
அந்த 8 முடிகிற வரையும் அவங்க லிங்கத்துல இருந்து வெளியே வர மாட்டாங்க.
ஓகே, யாராவது வந்து அது முடியாதுன்னா எலிமினேட் பண்ணுவோம். நீ கிளம்பு, ஏன் முடியாது, எல்லாமே சாதிக்க முடியும். மற்றவங்க வந்து சொல்லுவாங்க இது முடியாது அதுன்ட்டு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அழுவணுமா? ஆமாப்பா நான் அப்படி யோசிக்கவே இல்லையே, கரெக்டாக தான் இருக்குமோன்னு நினைப்பீங்களா? அவன் ஒரு வாட்டி முடியாதுன்னா நீங்க 100 வாட்டி முடியும்னு சொல்லுங்க. ராவணன் பானம் போட்ட ராமனை வேடிக்கையை பார்த்துட்டு இருப்பான். ரிவர்ஸ் பண்ண கொடுக்க மாட்டான். ரிவர்ஸுக்கு 10 போடுங்க. நீங்க போடலைன்னு வைங்களேன், உள்ள போய் அது உட்காந்துரும். அவன் சொன்ன உடனே நோ it is இல்லை, முடியும் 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 சொல்லிட்டு நீங்க கிளம்பிடுங்க. இல்லைன்னு சொல்லாம நீங்க விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், மௌனம் சம்மதம் மாதிரி அது உள்ள போய் உட்காந்துச்சுன்னா கதை முடிஞ்சிடுச்சு. ஒரு நாள்ல வந்து எத்தனையோ பேரை பார்க்குறோம், நம்ம பேசுறோம், பாசிட்டிவ் விஷயங்கள் ஞாபகம் இருக்காது, நெகட்டிவ் மட்டும் மறக்கவே மாட்டோம். எஸ் ஆர் நோ? ஒருத்தர்கிட்ட ஒரு மணி நேரம் ஒரு நாள்லாம் பேசுவோம், அவங்க பேசின ஒரே நெகட்டிவ் மட்டும் சுமஞ்சுக்கிட்டு போவோம். பாத்தீங்களா? அப்படி இருக்கீங்க. மேக்னெட் வந்து நெகட்டிவ் சைடு நிறைய ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, பாசிட்டிவ் சைடு போகணும். நல்ல விஷயங்களை வந்து சுமைக்கணும், தீயதை மட்டும் சுமைச்சிட்டு இருப்போம். இமேஜினேஷன், இதுவும் அந்த கோலுக்கு சம்மந்தப்பட்டது தான். ஒரே டாபிக்ல எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் நான் ரிசர்ச் பண்ணது, கூகுள்ல இருந்து எடுத்தது இல்லை. எக்ஸ்ப்ளோரேஷன், எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இவங்க இந்த கிளாஸ் வச்சு ட்ரை பண்றாங்க, நாளைக்கு ஒரு சென்டர் வச்சு ட்ரை பண்ணுவாங்க, பேம்ப்ளெட்டு கொடுத்து ட்ரை பண்ணுவாங்க, 4 மாஸ்டர்ஸை கூப்பிட்டு ட்ரை பண்ணுவாங்க, புதுசாக யாருக்காவது எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்த வாட்டி சமையல் ஞாபகம் வச்சுக்கோங்க, வீட்டுக்கு நிறைய சொந்தக்காரங்க வந்து என்ன பண்ணும், புதுசா ஒரு டிஷ்ஷு பண்ணணும். பண்ணி பாருங்களேன். அப்ப என்ன ஆகும்? செல்ஃப் அவேர்னஸ் எவ்வளோ இருக்கும்? 100% அவேர்னஸ் இருக்குமா? செஞ்சதே செஞ்ச அவேர்னஸ் இருக்காதா? இதுல இருந்து என்ன கத்துக்கணும்? எப்பவுமே எல்லாமே புதுசா செய்யணும். அப்ப அந்த மொமெண்ட்ல இருப்போம். செஞ்சதை செய்யவே மாட்டேன் நான். செஞ்சதை செஞ்சா மெஷினுங்க, செஞ்சதையே செஞ்சா மெஷினு. ஓகே, புதுசா செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், கவனம் செதறுமா? செதறவே செதறாது. ஏன்னா முழு கவனம் அங்க இருக்கணும். அதுதான் செல்ஃப் அவேர்னஸ். ஓகே, நீங்க வந்து எழுதுறீங்கன்னு வைங்களேன், என்ன பண்றீங்க? நாளையில இருந்து இந்த கையில எழுத ஆரம்பிங்க. இந்த கையில டக்கு டக்குன்னு எழுதிருவீங்க. இந்த கையில எழுதி பாருங்க, முழு கவனம் அங்கதான் இருக்கும். ஓகே, ஒரு எழுத்து முன்ன மூவ் ஆகுது. அப்ப என்ன ஆகும்? அந்த அவேர்னஸ் ஃபுல்லா அங்க வருதா? இந்த கையில இல்லை, இந்த கையில சமைச்சு பாருங்க. உப்பு போடுவீங்களா? இந்த கையில போட்டு பாருங்க.
எப்போ அந்த குவான்டிட்டி எவ்வளோ தெரியும் கரெக்டாக போடும். ஏன்னா இந்த கையில வந்து பழக்கம் இல்லை. ஓகே, ரெண்டு கையும் புனிதமானது தான். அப்புறம் இந்த பீத்தாங்கை சோத்து கைன்னு சொல்லி அதெல்லாம் டிஃபரன்ஸ் பண்ணாதீங்க. ரெண்டுமே புனிதமான கைகள் தான், சரியா? அதனால அந்த அவேர்னஸ் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகணும்னா லெஃப்ட் பண்றவங்களா ரைட்டு பண்ணுங்க, ரைட்டு பண்றவங்களா லெஃப்ட்ல பண்ணுங்க. புரியுதா? அதுக்குன்னு காலிங் பெல் இதுல அடிச்சு நான் பண்ணிட்டேன் சார்னு சொல்லிடாதீங்க. கொஞ்சம் டஃபா இருக்கிறத பண்ணுங்க. ஓகே, இன்னோவேட் பண்ணணும். புதுசு புதுசா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான். அதே மாதிரி ஹீலிங் வந்து நடந்துகிட்டே இருக்கும். புதுசா ஏதாவது பண்றப்ப நமக்கே தெரியாம நம்மளோட திறமைகள் வெளியே வரும். புரியுதா? செஞ்சதை செய்யாதீங்க. கொஞ்சம் பர்சன்டேஜ் ஓகே, புதுசா ஏதாவது இன்னோவேட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்ணை மூடினா மைண்ட் சுவிட்ச் ஆஃப் ஆயிடணும் தியானத்துல. ஓகே, அங்க எதுவும் பண்ணாதீங்க. கண்ணை திறந்தா எவ்ரி மூமெண்ட் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஓகே, ஒரு சினிமாவுக்கு போனோம். எல்லாரும் சொன்னாங்க சினிமா செம்மையா போர் அடிச்சுதுன்னா. நான் சொன்னேன் நல்லா இருந்ததுன்னா. என்ன நல்லா இருந்ததுன்னா, நான் அந்த ஸ்டோரியை பார்க்கல, சீனரியை பார்த்தேன் அப்படின்னு. புரியுதா? காசு கொடுத்தாச்சு, உட்கார்ந்தாச்சு, என்ன பண்றது? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. அது நல்லா இல்லை இதை பாருங்க, இது நல்லா இல்லை அதை பாருங்க. ஒரு செருப்பு விட்டு வரீங்க, அந்த செருப்பு பக்கத்து பக்கத்துல ஸ்ட்ரைட்டா விட்டீங்களா? எத்தனை பேர் விட்டீங்க? எங்க விட்டா ஞாபகம் இருக்கா? ஸ்டார்டிங் விட்டு அப்புறம் யார் எங்க விட்டாங்கன்னு தெரியலையா? அதாவது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சில சென்டருக்கு போனோடனே லைனா இருக்கும். நான் நினைச்சேன் அவன் பரவாயில்ல எல்லாரும் வச்சு விட்டாங்கன்னா அங்க ஒரு வாலண்டியர் வச்சுட்டு இருக்காரு பாவம். ஓகே, செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் கூட கரெக்டா பர்ஃபெக்டா பண்றப்ப அதுல ஒரு சின்ன ஜாய் இருக்கும், என்ஜாய்மெண்ட் இருக்கும். பெரிய ப்ரோக்ராம் போறப்ப வெளியே வந்தோடனே எங்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? செருப்பு தேடுறப்ப. ஏன் செருப்பு எங்கேயோ இருக்கும். எப்பவுமே எனக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ், எங்க விட்டாலும் சரி அங்க இங்க இருக்காது, செருப்பு நடக்குமோன்னு டவுட் வருது. டிசிப்ளின் இருக்கும் லைஃப்ல. ஏன்னா செருப்பு எங்க விட்டா என்னன்னா இந்த டிசிப்ளின் இங்க மைண்ட் அஃபெக்ட் பண்ணுது. ஒரு பொண்ணு அப்படிதான் எப்ப பார்த்தாலும் கீஸ் தேடிட்டு இருக்கும். இங்க வச்சானா அங்க வச்சானா அங்க வச்சானா பர்ஸா தேடிட்டு இருக்கும். அது நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, இருப்பா பர்ஸை தேடிட்டு இருக்கேன், கீஸை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு. நான் சொன்னாலும் கேட்கல. கொஞ்ச நாள் கழிச்சு இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு கேட்டுச்சு. ஒரே ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணு, அங்கேயே வை, அங்கேயே இருக்கட்டும். இதனால என்ன ஆகுதுன்னா மைண்டுக்கு ப்ரெஷர் இல்லை. உனக்கு ஒர்க் வேணா மைண்டில் ஏதாவது ஓடணும்னா நீ என்ன வேணா பண்ணு. அந்த டிசிப்ளின் வந்துச்சுன்னு வைங்களேன், மைண்டில் வந்து ப்ரெஷரே இருக்காது. இப்போ என் ஆஃபீஸ்லையும் சரி வீட்லையும் சரி எந்த பொருள் எங்கே இருக்குன்னு எனக்கு கரெக்டாக தெரியும். அதனால மைண்டுக்கு ஒர்க்கு கொடுக்க மாட்டேன். நான் என்னென்ன ஒர்க்கு பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பேப்பரில் எழுதி வச்சிருவேன். இங்கே இது காலியாக எப்படி வச்சுக்கணும் அதை செய்வேன். இதை சும்மா ட்ரபுள் பண்ண மாட்டேன், இதை போட்டு பிசைஞ்சிட்டு இருக்க மாட்டேன், ஸ்க்ரூ டிரைவரை போட்டு திருப்பிட்டு இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கிட்ட இருந்து ஒரு விஷயத்த நல்லா கற்றுக்கிட்டேன் நான், ஹியூமர்.
அவரும் இப்படிதான், எங்கே போனாலும் எல்லாரையும் சிரிக்க வைப்பார். டிவி பார்த்தா வெறும் சன் காமெடி தான், வேறு எதுவுமே பார்க்க மாட்டார். நியூஸ் எல்லாம் பார்க்க மாட்டார். காமெடி சேனல் வருது, அதை போட்டு பார்த்து உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பார். வேற பார்க்கலாம் இல்லை பண்ணால் எல்லாரும் அழுதுட்டு தான் இருக்காங்க, இது நல்லா இருக்குன்ட்டு அது மட்டும்தான் பார்ப்பார். அவர் எங்கே போனாலும் தேடுவாங்க, உங்கள் அப்பா வரலையா வரலையான்ட்டு. ஏன்னா அந்த அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணுவாங்க. நகைச்சுவையாக பேசுவார், எல்லார்கிட்டையும் பழகுவார். இது நான் கோடீஸ்வரன் உங்ககிட்ட எந்த ஒரு இதுவும் இருக்காது, எந்த ரிலீஜியன் எந்த டிஃப்ரென்சியேஷன் இருக்காது. சின்ன வயசுல நிறைய பார்த்துருக்கேன், அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு எனக்கு. அதனால எனக்கு ஈஸி ஆயிடுச்சு. திங்கிங் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ப்ரொசீஜர். ஆனால் விடுறோமா, யோசிச்சுக்கிட்டே தானே இருக்கும். யோசிக்கணுமான்னு யோசிக்கிறோம், எதை யோசிக்கிறோம், அது காம்ப்ளெக்ஸ் ப்ரொசீஜர் போயிட்டே இருக்கும். ஆனால் ரிஃபைன் பண்ணணும், நீங்கள் டிஃபைன் பண்ணணும். எனக்கு இது இருந்தால் நான் யோசிக்கிறேன், இது இல்லைன்னா தேவையில்லை அப்படின்னு. ஒருத்தர்கிட்ட நான் வந்து ஒரு விஷயம் பேசினேன், அவங்க எதுவும் பேசாமல் போயிட்டாங்க. என்னாச்சுப்பா அப்படின்னா, அதை பற்றி நான் யோசிக்க விரும்பல. கிளியராக இருக்காங்க, அதை பற்றி பேசாதீங்க, அதை பற்றி நான் யோசிக்க விரும்பல. எமோஷ்னலாக இல்லை, கிளியராக இருக்காங்க. அது என்னோட ஒர்க்கு கிடையாது, நான் யோசிக்க மாட்டேன். கிளியராக போயிட்டாங்க. ஆனால் நம்ம எல்லாத்துலேயும் தலையை வைக்கிறோமா? தேவையில்லாததுலலாம் தலையை வச்சிடறோம். கிளாரிட்டி இருக்கணும். இதை பற்றி நான் பேசணும், பேசக்கூடாது. இது என்னோட ஒர்க்கு, இது என்னோட ஒர்க்கு கிடையாது. இப்போ சங்கீதத்தை பற்றி டீப் நாலேஜ் இல்லைன்னா ராகத்தை பற்றியும் தாளத்தை பற்றி நம்ம பேசக்கூடாதுல்ல. ஆன்மீகத்தில் டீப் நாலேஜ் இல்லைன்னா அதை பற்றி ரொம்ப பேசக்கூடாது. எவ்வளோ தெரியுமோ அவ்வளோதான் பேசணும். எது தெரியுமோ அதை டச் பண்ணணும், மிச்சம் அதை தொடக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம எண்ணங்கள் வந்து மற்றவங்களை பாதிக்குது, நம்மளையும் பாதிக்குது. நம்ம எதை சாதிக்கணுமோ அதையும் பாதிக்குது. நம்ம எங்கே போனாலும் அதை நம்ம துரத்துது. ரிஃபைன் பண்ணுங்க, ஹேபிட்ஸை மாற்றி பாருங்க. உங்க வாழ்க்கை மாறணும்னா ஹேபிட்ஸை மாற்றி பாருங்க. நான் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு ட்ரை பண்ணுறேன். வேலை ஒன்று தான், நைட்டும் பண்ணலாம் காலையிலும் பண்ணலாம். காலையில் பண்ணி பார்க்கலாமேன்னா நல்லா இருக்கு. ட்ரை பண்ணுவேன், கொஞ்ச நாள் ட்ரை பண்ணுவேன். நல்லா இருந்ததுன்னா ஹேபிட்டை மாற்ற வேண்டியதுதான். Thank you very much.
நிறைய பேரோட அனுபவங்களும் நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸோட ஞானமும் இந்த மாதிரி சாதுக்களோட ஞானமும் அனுபவங்களும் எல்லாமே கேட்கலாம். ஸோ இது நம்ம ஃபாலோ பண்ணலாம். Thank you, thank you, thank you.